நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை பகல்ல கண்டென்ட் இருக்கோ இல்லையோங்க, ராத்திரி கண்டென்ட் கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேற்று ராத்திரியை பொறுத்தளவுல மறுபடியும் கமருவா இருக்கட்டும் இல்லைன்னா பாருவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே அவங்களோட காதல் கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்பு கேங்ல எல்லாருமே உட்காந்து ஊர்க்கிழவி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, பிரஜனும் அந்த கேங்ல தான் இருக்கிறாரு. அவங்கள பொறுத்தவரை முழுக்க முழுக்க வியானா, பாரு இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்படி நேற்று ராத்திரி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேற்றுக்கான VijaySethupathi சார் எபிசோட்ல VijaySethupathi சார் ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம இந்த ஒரு நாள் மட்டும் கடந்து போனா போதும், எனக்கு பேமெண்ட் வந்தா சரி அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாண்டுகிட்டு இருக்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வி கேட்டிருப்பாரு. இதுக்கு பல பேர் வந்து அரோராவோட பேரை சொல்லியிருப்பாங்க. ஆனா ரம்யாவோட பேரை பாரு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ரம்யா அப்படிதான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. வந்த நாள்ல இருந்து எனக்கு பேமெண்ட் மட்டும் வந்தா போதும், நான் சேஃப் கேம் ஆட போறேன், நான் யாருக்கு எதிராகவும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன், ரொம்பவே சேஃபா கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாரு ஓபன் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல ரம்யா அழுது ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எஃப்ஜே பொறுத்தவரை தன்னோட மடிக்குள்ள ரம்யா வச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பாரு. அதை பார்த்து இப்ப நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னப்பா ஆதிரை போயிட்டா இப்ப ரம்யாவா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ரம்யா இவங்க ரெண்டு பேரையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. உண்மையாவே பாரு பேசுனது கரெக்ட் அப்படிங்கிறது பல பேரோட கருத்தா இருக்குது. ஆமாங்க, ரம்யா ஜோ Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி கேம் ஆடிட்டு இருக்காங்க? எதுவுமே பண்ணாம இந்த அன்பு கேங் கூட ஒட்டிக்கிட்டு சபரி என்னோட அண்ணன், கனி என்னோட அம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இந்த அன்பு கேங்ல இப்போ பிரஜனும் இணைஞ்சிருக்காரு. ஆமாங்க, நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா கனி, ரம்யா, எஃப்ஜே, சபரி, பிரஜின் இந்த அஞ்சு பேருமே சேர்ந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லார பத்தியும் புரணி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட டார்கெட் பாரு, வியானா இந்த ரெண்டு பேருமா தான் இருக்கிறாங்க. வியானாவை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வியானாவை பொறுத்தவரை செம கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாருமே குரூப்பிசம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவ தான் பதிவு பண்ணிட்டு இருக்கா. ஆனா உண்மையாவே Bigg Boss வீட்டுக்குள்ள அவளும் குரூப்பிசம் தான் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி முதல்ல கனி பேசுறாங்க. பிரஜினை பொறுத்தவரை நானும் அதை கவனிச்சேன், வியானாவை பொறுத்தவரை செம கன்னிங்க கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, வியானா என்ன சொல்றாரோ அதை தான் சுபிக்ஷாவும் பண்றா. குறிப்பா இந்த கதை சொல்ற டாஸ்க்ல யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது முதல்ல சுபிக்ஷா வந்து கனிக்கு ஓட் பண்ணியிருந்தா கனியோட கதை தான் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. கடைசியா வியானாவா கனியா அப்படின்னு வரும்போது அவளை பொறுத்தவரை வியானாவுக்கு அவளோட ஓட்டை மாத்தி போட்டா. அதுல இருந்தே இவங்க ரெண்டு பேருமே குரூப்பா தான் விளையாடுறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ரெண்டு பேருமே தனியா கேம் ஆடல. அதே மாதிரி வியானாவை பொறுத்தவரை நான் ரொம்பவே கியூட், இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறா. ஆனா வீக்கெண்ட் எபிசோட் வந்துருச்சு அப்படின்னா அவ பேசுற பாயிண்ட்கள் அவ்வளவு தெளிவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வியானாவை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. அது வேற எதுக்கும் இல்லைங்க, VijaySethupathi சார் எபிசோட்ல எஃப்ஜே போட்டு பொளந்திருப்பாங்க. அதாவது எஃப்ஜே பொறுத்தவரை அவன் பண்ற வேலைக்கு கிரெடிட்ஸ் வேணும் அப்படிங்கறதுக்காக இந்த இடத்துல கேள்வி கேட்டுட்டு இருக்கான். ஆனா மத்தவங்க யாருக்குமே கிரெடிட் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவன் விளையாடுறான் அப்படிங்கிறத இந்த இடத்துல வியானா வந்து VijaySethupathi முன்னாடி சொல்லியிருப்பாங்க. விஜய் சேதுபதியுமே எஃப்ஜே போட்டு பொளந்திருப்பாரு. இந்த கான்ல தான் அன்பு கேங் எல்லாருமே சேர்ந்து வியானாவை டார்கெட் பண்ணியிருக்காங்க. இதுல கனிலாம் பேசுறதை பார்க்கும்போது ஆமாடா நானும் கவனிச்சேன்டா அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஏமா நீ கனிவான கனிலாம் கிடையாது, சரியான விஷப்பாட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா பார்வை டார்கெட் பண்றாங்க. அதாவது பார்வோட கேம் பிளேயே ரொம்பவே கேவலமா இருக்குது, அடுத்தவங்க கேரக்டரை தப்பா காட்டுறது தான் பார்வோட வேலையே அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எஃப்ஜே பேசுறான். பிரஜினை பொறுத்தளவுல ஆமா அப்படிங்கிற மாதிரி ஆமா கூட்டிக்கிட்டு இருக்கான். பிரஜின் ஒன்ன மாதிரி அடுத்தவங்களோட கேரக்டரை இழிவுபடுத்துறதுக்கு யாராலையும் முடியாது பிரஜின். பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் கண்டென்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருமத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான். அதே நேரத்துல நீ என்ன பண்ண, பாரு எல்லா ஆண்கள்கிட்டையும் தப்பா தான் பழகிட்டு இருக்கா, கண்டென்ட்டுக்காக எல்லா ஆண்களையும் பயன்படுத்தி இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் முன் வச்சில்ல. இதை விட ஒரு ஆள் கேரக்டரை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண முடியும்? முடியாது பிரஜின். அதுல நீங்க தான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இவங்களை பொறுத்தவரை பார்வை பத்தி எந்த அளவு பேச முடியுமோ அந்த அளவு பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிரஜின் வந்து சுபிஷாவை பத்தியும் பேசுறாரு. அதாவது சுபிஷா வந்து ரொம்பவே கன்னிங்கா விளையாண்டுட்டு இருக்கா, வியானா என்னெல்லாம் சொல்றாலோ அதே தான் அவளும் செஞ்சுக்கிட்டு இருக்கா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து குரூப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த குரூப் ஒன்னா உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது ஏமா உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா? வந்த முதல் நாள்ல இருந்து அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற மாதிரி ஒன்ன சேர்த்துக்கிட்டு Nomination ஃப்ரீ பாஸா இருக்கட்டும் இல்லைன்னா நாமினேட் பண்றதா இருக்கட்டும் எல்லாத்துலயும் உங்களோட குரூப்பிசத்தை காட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கெல்லாம் அடுத்தவங்க குரூப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ரம்யா ஜோவை பொறுத்தவரை அண்ணமாரெல்லாம் கட்டி பிடிச்சிட்டு தான் போய் படுக்க போறாங்க. இவ்வளவு நாள் அதெல்லாம் நமக்கு தப்பா தெரியல, ஆனா பிரச்சனை கட்டி பிடிக்க போகும்போது தான் நமக்கு தப்பா தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் ரம்யா ஜோவை பொறுத்தவரை கட்டி பிடிக்கலாம் போலங்க. இந்த இடத்துல சபரி வந்து என்ன கட்டி பிடிச்சிட்டல்ல, என்னை விட மூத்த அண்ணன் தான் பிரஜின், அவர்கிட்டயும் போய் உன்னை அன்பை காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரம்யா ஜோ வந்து பிரஜின்ட்ட போறாங்க. அந்த நேரத்துல பிரஜின் வந்து கையை நீட்டிட்டு கட்டி பிடிக்கணுமா வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. தங்கச்சியா இருந்தாலுமே ஷோல்டர்ல கை வச்சு பேசுறது தப்பு அப்படின்னு சொன்ன உத்தமர் நீங்க, எந்த பெண்ணையும் தொடமாட்டேன்னு சொன்ன உத்தமர் நீங்க, இப்போ ரம்யா வந்து கட்டி பிடிக்கவே வரல, வா கட்டி பிடிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டிட்டு நிக்கீங்க. அந்த இடத்துல ரம்யா வந்து பிரஜினோட கண்ணத்தை கிள்ளிட்டு போறாங்க. இதுதான் அந்த குரூப்ல நடந்த டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு ரூமுக்கு போனோம் அப்படின்னா கமரு பாரு இவங்க மறுபடியும் காதல் லீலைகளை தொடங்கிட்டாங்க. இந்த இடத்துல பாரு வந்து நீ அரோரா கிட்ட பேசுறது எனக்கு பொசசிவா இருக்குது, எனக்கு பிடிச்சவங்க இப்படி யாருக்கிட்டையாவது நெருக்கமா இருந்தா எனக்கு கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி கமருதீன்ட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து நீ மட்டும் என்ன ஒழுங்கா நல்லாதான் ஒன்னா இருப்ப, திடீர்னு என்கிட்ட ஏதாவது சண்டை போட்ட அப்படின்னா எனக்கு எதிராகவே நீ பாஞ்சுக்கிட்டு வருவ, உன்னெல்லாம் நம்ப முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி இவங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் போகுது. இந்த இடத்துல பக்கத்துல கெமியும் இருக்கிறாங்க. அந்த இடத்துல கமருதீன் ஒண்ணுதான் சொல்றாரு, ஏமா நம்ம ரெண்டு பேருக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, வெளியே போனதுக்கு அப்புறமா அது தொடருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்ல, அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை நீ சரியான ஆளுடா, Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டென்ட்டுக்காக தான் என்கிட்ட பேசி பழகிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்வை பொறுத்தவரை பேப்ஸ் அப்படின்லாம் கூப்பிடுறத பார்க்கும்போது ஏமா உனக்கு ஒழுங்கா கேம் ஆடினா போதாதாமா, விஜய் சேதுபதியை பொறுத்தவரை உன்னை ஏத்தி விட்டுட்டு போயிருக்காரு. அதாவது Vijay Tv ப்ராடக்ட் வெளியே தெரியணும் அப்படின்னா நீ கொஞ்சம் டைவர்ட் ஆகி போனாதான் அவங்களால வெளியே வரவே முடியும். பாரு ஒழுங்கா கேம் ஆடினாங்க அப்படின்னா Vijay Tv ப்ராடக்டோட வேல்யூ தெரியாம போயிடும். பாரு மறைஞ்சாதான் அவங்க எல்லாருமே வெளியே தெரிவாங்க. அதுக்காக தான் VijaySethupathi இந்த வாரம் ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜியை பிளே பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இத்தனை வாரங்களா Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, அடல்ட் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஷோவை பார்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி திட்டி தீர்த்த VijaySethupathi இந்த வாரம் எதுக்காக பாருவை சப்போர்ட் பண்ற மாதிரி பேசினாருன்னு நினைக்கிறீங்க? பாருவோட கேமை கெடுக்கிறதுக்கு தான். இதெல்லாம் விஜய் டிவியோட மாஸ்டர் பிளான் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க உன்னை என்னதான் சொன்னாலும், உன்னோட கேம் பிளேய பத்தி தப்பா பேசினாலும், உன்னை பொறுத்தளவுல எல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் பண்றேன், அதற்கான விளைவுகள் என்னவா இருந்தாலும் நான் சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போல்டா பேசினல்ல, சூப்பர் பாரு. பல பெண்களை இப்படிலாம் காரணங்கள் சொல்லி தான் அடக்கி வைக்கிறாங்க. ஆனா பார்வை பொறுத்தளவுல மாஸ் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி பார்வுக்கு எந்த அளவு கொம்பு சீவி விட முடியுமோ அந்த அளவு VijaySethupathi வந்து இந்த வாரம் கொம்பு சீவி விட்டாரு. அதுவும் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு இந்த பக்கியை பொறுத்தளவுல திரும்பவும் காதல் கண்டென்ட்டுக்குள்ள இறங்கிருச்சு. ஏமா கொஞ்சமாவது திருந்துமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஆமாங்க, முதல் மூணு வாரத்தை பொறுத்தளவுல பாரு இல்லாத promo வே பார்த்திருக்க முடியாது. அதே நேரத்துல இந்த வாரத்தை பொறுத்தளவுல டாஸ்க் செமையா பண்ணாங்க பாரு, பெஸ்ட் பெர்ஃபார்மரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த வார கேப்டனும் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ரூமர் எல்லாமே வருது. என்னதான் இருந்தாலும் இந்த காதல் கண்டென்ட்ல இருந்து கொஞ்சம் விலகி பாரு கேம்ல போக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா சபரியா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், இவங்க யாருன்னே தெரியாம போயிரும். அப்படி ஒரு கேமை பாரு விளையாண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஜய் டிவியை பொறுத்தவரை விஜய் சேதுபதியை வச்சு இப்படி ஒரு மாமா வேலையை பார்க்க வச்சிருக்காங்க. என்னடா இவ்வளவு கேவலமா கேமை கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓல வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேருமே இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க மூணு பேருக்குமே இப்போதைக்கு அல்லக்கையா இருக்கிறது எஃப்ஜே தான். எஃப்ஜேவுக்காக இவங்க பேசுறது என்ன, இவங்களுக்காக எஃப்ஜே சண்டைக்கு போறது என்ன? போன வாரம் கூட திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் சண்டை வர்றதுக்கு காரணமே பிரஜின், சாண்ட்ரா அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த குரூப்பிசம் கேம் வந்து கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பார்வை பொறுத்தவரை கேம் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்து அவங்க கரெக்டான வழியில போயிட்டு இருக்கும்போது அவங்கள திசை திருப்பி விடுற மாதிரி VijaySethupathi பண்ண வேலைகளை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.